சேவை நிலையங்களின் கீழுள்ள விவசாயிகளின் சாதாரண தரத்தில் சித்தியடைந்த பிள்ளைகளுக்கு புலமைப் பரிசில் வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இன்று நடைபெற்றது. விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சர் கே.டி. லால்காந்த, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பங்கேற்றிருந்தனர்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகும். ஏனென்றால் ஒரு புறத்தில் நாட்டை விட்டு வேகமாக வெளியேறுகின்ற எங்களுடைய இளம் கடந்த ஆண்டுகள் எடுத்து பார்க்கின்ற பொழுது 2.3 வீதமாக இருந்த பிறப்பு விகிதம் இன்றைக்கு 1.2 வீதமாக கூட. 1981ஆம் ஆண்டு 8,30,000 இருந்த யாழ்ப்பாணத்துடைய மக்கள் தொகை இன்றைக்கு 6,20,000 குறைந்திருக்கிறது. அன்றைக்கு 11 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த நாங்கள் இன்றைக்கு 6 உறுப்பினர்கள். கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் உண்மையிலேயே விவசாயத்தையோ அல்லது வடபகுதியோ அல்லது யாழ்ப்பாணத்தையோ முன்னேற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்தார்களா என்று தேடி பார்க்கும்போது கிடையாது. இலங்கையில் இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் இலங்கை இங்கே இருக்க வேண்டும் என்றால், அவருடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக யாழ்ப்பாணம் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையிலிருந்து மேலே உயர்த்த வேண்டும், கட்டியெழுப்ப வேண்டும், அபிவிருத்திக்குள்ளாக்கப்பட வேண்டும்.
පසුගිය කාලේ මහ
கடந்த காலத்தில் பொதுமக்களின் சொத்தினை வீணடித்த, கொள்ளையடித்த, எங்களையும் உங்களையும் துன்பத்திற்குள்ளாக்கிய அரசியல்வாதிகளுக்கு எதிராக இந்த நாட்களில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை நீங்கள் காண்கின்றீர்கள் என நான் நினைக்கின்றேன். நீங்கள் புதிய அரசாங்கத்தை உருவாக்கினீர்கள். புதிய அரசியல் கலாசாரம் உங்களுக்கு நாட்டிற்கு பொருந்தக்கூடிய எதிர்கால சந்ததியினருக்கு சிறந்த அரசியல் கலாசாரமாக உருவாக்குவதற்கு நாம் இரவு பகலாக அர்ப்பணிப்புடன் செயலாற்றுகின்றோம்.
අපි දිවා රෑ කැප.